Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோல நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கான காதல் வாழ்க்கை இன்னைக்கு பொதுவான கோச்சார ரீதியான பலன்கள் அடிப்படையில் எப்படி அமைய காத்திருக்கிறது, அது தவிர அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், வியாபார வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ராசி பலன்களை நான் துலாம் ராசி நண்பர்களுக்காக இந்த வீடியோல காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது Thulam Today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பட்டனை மறக்காம அழுத்திட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நண்பர்களே, கடந்த நான்கு வருடங்களாக நாம் தினசரி ராசி பலன்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். ஆனாலும் தடையின்றி நமது வீடியோக்களை வழங்குவதற்கும் நேரலையை உருவாக்கி நமது நேயர்களுடன் கலந்துரையாடுவதற்கும் டெக்னாலஜி ரீதியான அப்டேஷன் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை உள்ளதுங்க. அப்போதுதான் வீடியோக்கள் வந்து தடையின்றி வழங்கவும் முடியும், மேலும் நேரலையை உருவாக்கவும் முடியும். ஸோ அதற்கான வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் எங்களால் மட்டும் அந்த போதுமான நிதி வளத்தை வந்து உருவாக்க முடியாததுனால உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்க்கிறோம். அதனால ஒரு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கி உள்ளோம். நீங்கள் உங்களால் முடிந்த சின்ன தொகையாக இருந்தாலும் பத்து ரூபாயாக இருந்தாலும் அதை நீங்கள் செலுத்தி அந்த ப்ரோக்ராம்ல நீங்கள் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ளும் அனைவருடைய பெயரும் நமது வீடியோக்களில் வெளியிடப்படும். மேலும் ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் என்ன நிலையில இருக்கு அப்படின்றத அப்பப்போது நாங்கள் அப்டேஷன் கொடுக்கவும் நாங்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட்டு உங்களுடன் வந்து கலந்துரையாடுவோம். உங்களுடைய அன்பை ஆதரவை எங்களுக்கு மேன்மேலும் தந்து அந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். உங்கள் அன்புக்கும் உங்களது ஆதரவுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கான வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் முதல் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் ஸ்பெஷலாக பிரதோஷ விரதம் இருந்து சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் நடைபெறும் சிறப்பு அபிஷேகங்களை கலந்து கொண்டு நீங்கள் சிவனருளை பெறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்தநாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் கிரக சேர்க்கையும், ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய காத்திருக்குங்க. எந்த வகையில் உங்களுக்கு அந்த மாதிரி ஆனந்தம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே நீங்கிவிடும். மேலும் உங்களுக்கு காரிய வெற்றிகளும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால காரியங்களில் நீங்கள் முழுமையான ஈடுபாட்டுடன் நீங்கள் ஈடுபட்டு அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்க சொந்த பந்தங்கள் வழியில, குடும்ப உறுப்பினர்கள் வழியிலையும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். அதிலும் பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையுடைய ஆதரவு இன்னைக்கு வேற லெவலில் இருக்குங்க. நல்ல ஒத்துழைப்பு உங்க தந்தை மூலமாக கிடைக்கும். மேலும் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக நிறைய பாராட்டுகளும் கிடைக்கும். எனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட இன்றைக்கு நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. மன அமைதி கிடைக்கும். அதோட நீங்க எல்லாரு கூடயும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறதன் மூலமாக இன்னும் சிறப்பான மன அமைதியை நீங்கள் பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு என்னென்ன கடன் உதவிகள் வேண்டுமோ அது எல்லாமே கேட்ட இடத்துல கரெக்டாக டைம்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நீங்களே எதிர்பாராத வகையில சில பண வரவுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். விவசாயம் சம்பந்தமான பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க துறையில புதிய விதமான அனுபவத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. நீங்க நிதானித்து பொறுமையாக உங்க உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளை நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்க ஈஸியாக உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் உங்க வம்பு வழக்குகளை தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. நிதானம் தேவை. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு முன்னேற்றகரமான நல்ல பாதை வந்து சேரும். உத்தியோகத்துல உங்களுடைய சூழலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சாதகமான நல்ல சூழலாகவே இருக்கும். எனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. கிடைக்கக்கூடிய சாதகமான சூழலை நீங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் வேற லெவலில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். ஏன்னா இன்றைய தினம் உங்க மனக்கறந்த காதலருடனான காதல் வாழ்க்கை மிகச்சிறந்த நிம்மதியை உங்களுக்கு தருவதாக அமையுங்க. மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு சர்ப்ரைஸான தகவல், காதல் வாழ்க்கை குறித்த தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. நீங்கள் காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது அப்போதான் காதல் வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியுதாக அமையுங்க. எனவே முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை உங்க காதலர் கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு பாராட்டுகள் வந்து சேரும். முக்கியமான வேலைக்காக நீங்க அதிகமான நேரத்தை ஒதுக்கி கரெக்டான டைமிங்ல எல்லா வேலையிலும் முடிக்கிறதுல கொஞ்சம் கூடுதல் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு நேரத்தை வீணடிக்கிறது அல்லது தேவையில்லாத பணிகளை ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பணிகளை செய்து கொண்டு நேரத்தை வீணடிக்கிறதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமணமானவருக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல தித்திப்பான இனிப்பான நல்ல செய்திகள் வந்து சேரும். சில செய்திகள் உங்களுக்கு ரொம்பவும் சர்ப்ரைஸான செய்திகளாக கூட அமையலாங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்க உணர்ச்சிகள் எல்லாம் கண்ட்ரோலா வச்சுக்கணுங்க. முடிந்த அளவுக்கு சீக்கிரத்துல நீங்க பயத்தை வந்து போக்கிக்கிட்டு உங்களுக்கான வேலையில் ஈடுபட வேண்டும். அச்சம் என்பது கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு மனதில் ஆக்கிரமிக்க நீங்க விடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக அதை மட்டும் நீங்க தவிர்த்து விடுவது நல்லது.
திடீர்னு உங்களுக்கு ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. அலர்ஜி தரக்கூடிய உணவுகள், உடம்புக்கு ஒத்துக்காத உணவுகளை நீங்க எடுத்துக்க கூடாது. அதுல கொஞ்சம் நீங்க உணவு கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் கணிசமான அளவு பணப்புழக்கம் கையில இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மேலும் அதோட மன அமைதியும் இருக்கு, அது ரொம்ப முக்கியம். நண்பர்கள்லாம் ஒன்று கூட்டுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக நல்ல பிரபலமான நபராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க வீட்டுல ஏதாவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா உங்களுக்காகவோ உங்களது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ விவாக பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நடத்தலாம். இப்போது திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு சிறப்பான முடிவுக்கு வருங்க. அதனால திருமணம் தேதி குறிக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க பெற முடியும். குடும்ப வாழ்க்கையில நீங்க சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய காலகட்டம் இருக்குங்க. இப்பொழுது திருமண குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்க அவர்களுக்காக உழைக்க வேண்டிய நேரம் இது. அவர்களுக்கான ஏற்பாடுகள், சுபகாரிய ஏற்பாடுகள் என அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்க தாராளமாக செய்யலாம். பயம் இல்லாமல் இன்னைக்கு வேலை செய்யுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினத்தை பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்கள் ஒயிட் கலர் வந்து இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் டூ வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திர நண்பர்களா இருக்கீங்களோ இந்த தினம் நீங்க அனைத்து குடும்ப உறுப்பினர்கள், நெருக்கமானவர்கள் என்ன நண்பர்கள் என்ன அனைவரிடமும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுனால நிறைய மன அமைதியை உங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நிம்மதியான ஒரு நாள். உங்க அப்பா வழியில உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகும். நல்ல சூழல் நிறைந்த நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்க எதிர்பாராத வகையில பண வரவுகள் இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு தன வரவுகள் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. விவசாயிகளுக்கு இன்றைய தினம் நல்ல நல்ல அனுபவங்கள் உங்க விவசாய பணிகள் மூலமாக ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள்ல நீங்க அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாதுங்க. நிதானமா நீங்க பொறுமையாக தான் இருந்து நீங்க உங்களுக்கான வம்பு வழக்குகளை எதிர்கொள்ள வேண்டும். அலுவலக பணிகள் உங்க இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல சாதகமான முன்னேற்றகரமான சூழல் அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு என்ன கடன் உதவிகள் வேண்டுமோ அதெல்லாம் கரெக்டான நேரத்துல கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய பாராட்டுகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஸோ அனைவருடைய கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோங்கிறதுனால உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன நண்பர்களே. மேலும் இதுவரைக்கும் நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களை உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ண விருப்பம் உள்ளவர்கள் நீங்க ஜிபே, ஃபோன்பேல உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்க சிறு தொகையை செலுத்தி நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் நீங்க பண்ணலாம். அனைத்து விதமான அன்பளிப்பாளர்களுக்கும் எனது வந்து கிரெடிட் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். வீடியோக்குள்ள தெள்ள தெளிவாக நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமுடைய நிலைமையை வந்து நாங்கள் வெளியிடுவோம். ஸோ நன்றி நண்பர்களே, உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களும் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Thursday.